போய் அந்த பார் கவுன்சிலுக்குள்ள கதவை சாத்திட்டு அவன் கேஷுவலா இருக்கான், பேப்பர் படிக்கிறான். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டிராமா ஆஹ் நடத்துறாங்க. கழுத்துல இவ்வளவு பெரிய மாவு கட்டு மாதிரி ஒன்றை போட்டுக்கிட்டு ஆஹ் காவல் நிலையத்துக்கு வர்றது. இப்ப ரீசெண்டா ஏதோ கோர்ட்டுக்கு வந்திருப்பான் போல இருக்குது. ம் அப்புறம் பாத்தீங்கன்னா உட்காந்து ஜூஸ் குடிக்கிறான். அப்புறம் வர்றவன் போறவன்ட்டெல்லாம் நல்லா ஜாலியா பேசுறான். இப்ப நமக்கு என்ன ஒரு கோபம்னா, இப்ப இந்த பொறுக்கி பயலுக்கு, இந்த பொம்பளை பொறுக்கி பயலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்ட இந்த எச்சக்கல ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள் தான். ஏன்னா மக்களே, ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு கூட தெரிஞ்சுக்காம அவனுடைய வியூஸுக்காகவும் பணத்துக்காகவும் கேவலமான வேலையை பார்த்த ஒரு சில எச்சக்கல ஊடகங்கள் கார் இடிச்சிருச்சுன்னு செய்தி போடுது ஒரு புறம்போக்கு ஊடகம். உம் அந்த புறம்போக்கு ஊடகத்துக்கு தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் மேல என்னதான் காண்டுன்னு தெரியல. உம் போய் எவன்ட்டையோ.